வசந்த் அந்த அறையை விட்டு வெளியேறிய பிறகும் பொம்மி என்ற பெயர் அந்த அறையின் சுவர்களில் மோதி பிரதிபலித்து கொண்டே இருந்தது. அகிலா நிலை குலைந்து கட்டிலில் சரிந்தாள். அவளது நடுக்கம் நிற்கவில்லை. தனது அண்ணன் அஸ்வினுக்கே தெரியாமல் இந்த உலகத்திலேயே தனக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம் ஒரு அந்நியனான வசந்துக்கு எப்படி தெரிந்தது? அவளது நினைவுகள் 4 வருடங்களுக்கு பின்னோக்கி கண்ணீர் மல்கிய அந்த நாட்களுக்கு சென்றன. அகிலாவின் உயிர் தோழி மதி, நிலவை போன்ற பேரழகி. ஆனால் அந்த அழகுதான் அவளுக்கு சாபமானது. மதி ஒருவனை தீயாக காதலித்தாள். காதலின் பெயரால் அவன் அவளை சிதைத்த போது அவள் அதை உணர்ந்திருக்கவில்லை. அவள் கர்ப்பமான விஷயம் தெரிந்ததும் காதலித்தவன் கரத்தை விரித்து ஓடிவிட்டான். கௌரவம் பார்த்த அவளது குடும்பமோ அவளை தெருவில் தள்ளியது. அந்த இக்கட்டான சூழலில் மதிக்கு ஒரே ஆறுதலாக இருந்தது அகிலா மட்டுமே. அகிலா, என் உடம்புல இப்போ ஒரு உயிர் துடிக்குதடி. அவனை நான் அவ்வளவு நம்பினேன். ஆனா அவன் எனக்கு தெரியாமலேயே என்னை சிதைச்சிட்டு போயிட்டான். இந்த குழந்தை பிறக்கட்டும், இதன் தகப்பன் யாருன்னு அப்போ உங்ககிட்ட நான் சொல்றேன். அவனோட முகம் முடிய நீ தான் கிழிக்கணும் என்று மதி அடிக்கடி அழுவாள். ஆனால் விதி கொடூரமானது. ஒரு நள்ளிரவில் மதியின் பிரசவ வலி தொடங்கியது. மருத்துவமனையில் இரத்த வெள்ளத்தில் மதி போராடினாள். ஒரு அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்த அடுத்த நொடியே மதியின் இதயம் நின்றது. தன் காதலனின் பெயரையும் அந்த ரகசியத்தையும் மார்பிலேயே சுமந்தபடி அவள் மண்ணுக்குள் போனாள். அனாதையாக நின்ற அந்த பிஞ்சு குழந்தையை தன் மார்போடு அணைத்து கொண்டாள் அகிலா. மதியின் நினைவாக அந்த குழந்தைக்கு பொம்மி என்று பெயரிட்டாள். அகிலா தன் வீட்டிற்கு சென்று நான் ஒரு குழந்தையை தத்தெடுக்கப் போகிறேன் என்று சொன்னபோது அவளின் பெற்றோர் ஆவேசமானார்கள். அகிலா, உனக்கு என்ன பைத்தியமா? நீ ஒரு அனாதை குழந்தையை தூக்கிட்டு வந்தா இந்த உலகம் உன்னைத்தான் தப்பா பேசும். எனவே யாருக்கும் தெரியாமல் அகிலா ஒரு துணிச்சலான முடிவை எடுத்தாள். ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து ஒரு நேர்மையான வாடகை தாயை நியமித்து யாருக்கும் தெரியாமல் பொம்மியை அங்கே வளர்க்கத் தொடங்கினாள். இன்று பொம்மிக்கு 2.5 வயது. மதியைப் போலவே பால் போன்ற மேனி, மின்னும் கண்கள். அகிலாவை கண்டாலே அம்மா என்று ஓடி வரும். அகிலா மனதிற்குள், வசந்த், நீ ஒரு சாதாரண மனுஷன் கிடையாது. என் அண்ணனுக்கே தெரியாத ரகசியத்தை நீ தெரிஞ்சு வச்சிருக்கனா நீ யாரு? அகிலா தனக்குள் கேட்டுக்கொண்டாள். நேற்று இரவு அவளை அடக்கிய அதே வசந்தா இப்போது ஒரு குழந்தையை வைத்து அவளை மிரட்டுகிறான். தான் வர்ஷினியின் மகன் மகிழை மிரட்டியதற்கு பதிலடியாகவா இதை பயன்படுத்துகிறான்? அகிலா இப்போது உணர்ந்தாள், தான் பழிவாங்க வந்த இடத்தில் பகடைக்காயாக மாற்றப்பட்டு விட்டோம் என்று. அஸ்வின் போட்ட திட்டங்கள் அனைத்தும் வசந்தின் ஒரே வார்த்தையில் தகர்ந்து விட்டன. பொம்மி, உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். உன்னை பார்த்துக்கணும்னா நான் இந்த வசந்துக்கு அடிமையாக கூட இருப்பேன் என்று முடிவெடுத்தாள். அவளது திமிரும் கர்வமும் இப்போது பாசத்தின் முன்னால் மண்டியிட்டன.
திருமண பரபரப்பு முடிஞ்சு வீடே ஒரு வழியா அமைதியா இருந்து ஆகாஷோட அக்கா தங்கச்சி எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. வர்ஷினி காலையிலேயே மகிழை எழுப்பி அங்கன்வாடிக்கு கொண்டு விட தயாரானாள். ஆகாஷ் தனது காக்கி சட்டையை மாட்டிக்கொண்டு கண்ணாடியில் மீசையை முறுக்கி கொண்டிருந்தான். அப்போதுதான் அந்த சம்பவம் நடந்தது. வாசல்ல ஒரு டெம்போ வந்து டொப் டொப் என சந்தம் போட்டு நின்றது. அதிலிருந்து 3 ஆட்கள் இறங்கி ஏதோ பெரிய பெட்டிகளை தூக்கி கொண்டு உள்ளே வந்தார்கள். செல்லம்மாவுக்கு ஒரே குஷி. ஏங்க ஓடி வாங்க, மருமக வீட்டிலேருந்து ஏதோ சீர் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் என்று ஆவலோடு ஓடி வந்தார். வசந்த் கூலாக முன்னால் வந்து, ஆ வாங்க வாங்க, அப்படியே இந்த ஹாலில் வரிசையை இறக்கி வைங்க என்றான். பெட்டிகளை பிரித்ததும் செல்லம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வராத குறைதான். உள்ளே 5 புத்தம் புதிய தையல் மிஷின்கள் ஜொலித்தன. செல்லம்மா அதிர்ச்சியில் உறைந்து, டே வசந்த், என்னடா இது? இங்கே இருக்கிற ஒரு மிஷினை தூக்கி போடணும்னு உன் பொண்டாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ என்னடான்னு 5 மிஷினை புதுசாக கொண்டு வந்து இறக்குற? இங்கே என்ன தையல் கடையா வைக்க போற? வசந்த் ரொம்ப பாவமாக மூஞ்ச வச்சுக்கிட்டு, இல்லைம்மா, நீங்கள் தானே சொன்னீங்க வசந்துக்கு கல்யாணம் முடிஞ்சதும் அப்பாவை கூட்டிட்டு ஜாலியாக டூர் போகணுன்னு. செல்லம்மா திருதிருவென முழித்து, லேய் நான் எப்படா அப்படி சொன்னேன்? எனக்கே தெரியாமல் நான் டூர் போகிறேனா? ஆமாம்மா ஆமாம்மா, நீங்கள் தான் சொன்னீங்க, உங்களுக்கு மறந்து போச்சு போல. நீங்கள் டூர் போயிட்டா இங்கே அன்னிக்கும் அகிலாவுக்கும் போர் அடிக்கும்ல, அதான் 2 பேரும் உட்காந்து போட்டி போட்டுக்கிட்டு துணி தைக்கட்டும்னு இந்த மிஷினை வாங்கிட்டேன். அகிலாவுக்கு கோபம் மூக்கின் நுனிக்கு வந்தது. கம்பெனி மேனேஜர்னு சீன் போட்டுக்கிட்டு இருந்தவளை இவன் தையல் மிஷின் முன்னாடி உட்கார வைக்க பார்க்குறான். வசந்த், அவ ஒரு பெரிய கம்பெனி மேனேஜர்டா, அவளை போய் வீட்டில் இருந்து ஜாக்கெட் தைக்க சொல்றியா? கல்யாணம் பேசும்போது என்னடா பேசணும்? நீ அவ கம்பெனியில் போய் வேலை செய்யணும் தானடா சொன்னோம். அதற்கு வசந்த் அவர்களிடம், அது எப்படிம்மா, ஒரு கம்பீரமான போலீஸ்காரனோட தம்பினா நான் போய் எப்படி என் ஒய்ஃப் கீழே எஸ் மேடம் நோ மேடம்னு வேலை செய்கிறது? இது நம்ம குடும்பத்துக்கே கௌரவ குறைச்சல் இல்லையா? அப்புறம் அந்த மேனேஜர் வேலையெல்லாம் வேண்டான்னு அவகிட்ட சொல்லிட்டேன். நாங்கள் இங்கேயே வசந்த் டெய்லர்ஸ் ஆரம்பிச்சுக்கிறோம். வர்ஷினியும் ஆகாஷும் இதை பார்த்து சிரிப்பை அடக்க முடியாமல் தவித்தார்கள். இவ்வளவு நாள் உம்முன்னு இருந்தவன் இப்ப என்னடானா இப்படி பேசுறானே என்று ஆகாஷ் ஆச்சரியப்பட்டான். செல்லம்மா கோபமாக, டே வசந்த், அப்ப எதுக்குடா கல்யாண பேச்சு எடுக்கும்போது பூம்பு மாடு மாதிரி மண்டைய மண்டைய ஆட்டுன? வசந்த் பல்லை காட்டி சிரித்து கொண்டு, அப்ப மண்டையை ஆட்டலைன்னா நீங்க எனக்கு இந்த மாதிரி ஒரு அழகான பொண்டாட்டிய எப்படி கல்யாணம் பண்ணி வைப்பீங்க? அதான் ஆட்டுனேன். இப்ப கல்யாணம் முடிஞ்சிடுச்சுல, இனிமே மண்டை ஆட்ட தேவையில்லை. சுப்பையா பதறி போய், டேய் அவங்க கேட்ட நான் என்னடா பதில் சொல்லுவேன் என்றார். வசந்த் கிண்டலாக, அவங்க என்ன கேள்வி கேட்காங்கன்னு உங்களுக்கு தானே தெரியும், அப்போ அதுக்கு ஏதாவது பதில் சொல்லி சமாளிச்சுக்கோங்க. என்ன அகிலா, நான் சொல்றது சரிதானே?
அகிலா ஆத்திரத்தில் பார்த்துவிட்டு பேசாமல் உள்ளே போய்விட்டாள். வசந்த் அவர்களிடம், பாத்தீங்களாமா, மௌனம் சம்மதம். என் பொண்டாட்டிக்கு தைக்க ரொம்ப ஆசையாக இருக்கு, அதான் வெக்கத்தில் உள்ளே போறா. இனி இந்த ஹாலில் தான் மெஷின் இருக்கும். அண்ணி இங்கே இருக்கிற பெண்களுக்கு தையல் சொல்லி கொடுப்பாங்க. அகிலாவும் பக்கத்தில் உட்காந்து கற்றுக்குவா. நீங்கள் கிளம்புங்கம்மா, உங்கள் டூர் டிக்கெட் வெயிட்டிங். ஆகாஷ் சிரிப்பை அடக்க முடியாமல் நான் டியூட்டிக்கு கிளம்புறேன் என்று சொல்லி ஜூட் விட்டான். வர்ஷினியும் மகளை தூக்கி கொண்டு நைசாக நழுவினாள். செல்லம்மாவும் சுப்பையாவும் ஒருவரை ஒருவர் பார்த்துக்கிட்டு, இவன் நம்ம புள்ள தானா, யாராவது மந்திரவாதம் ஏதாவது பண்ணி விட்டுட்டாங்களோ என்ற குழப்பத்தில் நின்றார்கள். வெளியே தையல் மெஷின் பஞ்சாயத்தை முடித்துவிட்டு வசந்த் நைசாக அறைக்குள் நுழைந்தான். அங்கே அகிலா ஆத்திரத்தில் கொதித்து கொண்டிருந்தாள். வசந்த் கூலாக, என்ன அகிலா, தையல் மிஷின் எல்லாம் பிடிச்சிருக்கா? கலர்ஸ் எல்லாம் சூப்பர்ல. வசந்த், நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. எனக்கு இந்த தையல் மிஷின் சத்தமே அலர்ஜி. இது பிடிக்காதுன்னு தெரிஞ்சு தானே நீ இப்படி பண்ற? ஓ, பிடிக்கலையா? அப்ப வீட்டை விட்டு வெளியே போடி, எனக்கு என்ன, நான் நிம்மதியா இருப்பேன் என்று சொல்லிவிட்டு மிக சாதாரணமாக போய் சோஃபாவில் அமர்ந்தான். அகிலா ஓடி போய் அவன் முன்னால் நின்றாள். அவளது கண்களில் இப்போது கோபத்தை விட பயம் அதிகமாக இருந்தது. வசந்த், பொம்மிய உனக்கு எப்படி தெரியும்? நீ அவளை உன் ஆட்கள் கிட்ட தான் வச்சிருக்கன்னு நான் எப்படி நம்புறது? நீ என்னை ஏமாத்துறியா? வசந்த் தனது பாக்கெட்டில் இருந்த அகிலாவின் ஃபோனை எடுத்து அவளிடமே நீட்டினான். இந்தா உன் ஃபோன், நீயே அந்த மீனா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோ. மீனா அம்மாவின் பெயரை வசந்த் சொன்னதும் அகிலாவுக்கு இதயம் ஒரு நிமிடம் நின்று துடித்தது. பதற்றத்துடன் தன் ஃபோனில் இருந்து மீனா அம்மாவுக்கு ஃபோன் செய்தாள். ரிங் போய்கொண்டே இருந்தது. ஆனால் யாரும் எடுக்கவில்லை. அவளுக்கு வியர்க்கத் தொடங்கியது. என்ன அகி, எடுக்க மாட்டேங்கிறாங்களா? இரு இரு, இந்தா என் ஃபோனில் இருந்து ட்ரை பண்ணுவோம் என்று தனது ஃபோனில் இருந்து ஒரு நம்பரை டயல் செய்து ஸ்பீக்கரில் போட்டான். மறுமுனையில் ஒரு ஆணிடமிருந்து பதில் வந்தது. சொல்லுங்க வசந்த் சார். டேய், ஃபோனை அந்த அம்மா கிட்ட கொடு. சில நொடிகள் மௌனத்திற்கு பிறகு மீனா அம்மாவின் குரல் கேட்டது. அகிலா ஃபோனை பிடுங்கி, அம்மா அம்மா மீனா அம்மா, நான் அகிலா பேசுகிறேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க? என்னதான் நடக்குது அங்கே என்று கேட்டாள். மீனா அம்மா அவளிடம், தெரியலம்மா, எங்களை ஒரு காரில் ஏற்றிட்டு வந்து ஒரு பெரிய வீட்டில் வச்சுருக்காங்க. அது எந்த ஊருன்னு கூட தெரியலம்மா. அகிலா துடிப்புடன், அம்மா குழந்தை குழந்தை பொம்மி எப்படி இருக்கா? மீனா அம்மா அவளிடம், அம்மா குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நல்லா விளையாடிக்கிட்டு இருக்கா. எங்கள் ரெண்டு பேரையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. நல்ல சாப்பாடு, எல்லா வசதியும் இருக்குது. ஆனால் எதுக்காக எங்களை இங்கே கொண்டு வச்சிருக்காங்கன்னு தான் புரியல.
வசந்த் ஒரு மாஸ் ஹீரோ போல காலை மேலே போட்டுக்கொண்டு அகிலாவை பார்த்து நக்கலான புன்னகையை வீசினான். அகிலா அப்படியே கல்லாகி போனாள். தன் ரகசிய கோட்டையை வசந்த் அப்படியே பெயர்த்து எடுத்து தன் கைக்குள் வைத்திருப்பதை அவளால் நம்பவே முடியவில்லை. மறுபுறம் அஸ்வின் இரவு முழுக்க தூக்கமில்லாமல் தவித்துக் கொண்டிருந்தான். அகிலா அந்த வீட்டுக்குள் புகுந்ததும் ஏதாவது ஒரு வெடியை போடுவாள், வர்ஷினியை துரத்த திட்டம் தீட்டுவாள், தன்னை உடனே வர சொல்லுவாள் என்று எதிர்பார்த்தான். ஆனால் அவளிடமிருந்து ஒரு ஃபோன் கூட வரவில்லை. இவ என்ன பண்றா? ஒருவேளை அந்த வசந்த் பையன் ஏதாவது பண்ணிட்டானா என யோசித்தபடி அகிலாவின் நம்பருக்கு ஃபோன் செய்தான். வசந்தின் கையிலிருந்த அகிலாவின் ஃபோன் அலறியது. திரையில் அண்ணன் என்ற பெயர் மின்னியது. வசந்த் சிரித்துக்கொண்டே அகிலாவை பார்த்தான். அகிலா அவனிடம், வேண்டாம் வசந்த், வேண்டாம், ஃபோனை என்கிட்ட கொடு என்று கெஞ்சினாள். வசந்த் கூலாக ஃபோனை அட்டன் செய்து காதில் வைத்தான். ஆனால் எதுவும் பேசவில்லை. மறுமுனையில் அஸ்வின், ஹலோ அகிலா, என்னடி ஆச்சி, ஏன் இவ்வளவு நேரமாக ஃபோன் பண்ணலை? அந்த வர்ஷினி பேக்கெல்லாம் தூக்கிட்டு வெளியே வந்துட்டாளா இல்லையா? நான் கிளம்பி வரவா என்று ஆவேசமாக கேட்டான். வசந்த் ஒரு நிமிடம் மௌனமாக இருந்துவிட்டு தனது குரலை சற்று மாற்றி நக்கலாக, அண்ணே அண்ணே, நான் வசந்த் பேசுகிறேன் அண்ணே என்றான். இந்த பக்கத்தில் அஸ்வின் அப்படியே ஷாக் ஆகி நின்றான்.